அடுத்து வெண்கடுகு. வெண்கடுகுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. மற்றதெல்லாம் எப்படி சுத்தி போடுறீங்களோ அதே மாதிரி வெண்கடுகை கையில எடுத்து அதே போல சுத்தி போட்டு கொட்டாங்குச்சி பத்த வச்சு அந்த நெருப்புல போட்டுருங்க. வெண்கடுகு, கல்லுப்பு, 4 மிளகா கையில வச்சுக்கோங்க. எப்பவும் போல எப்படி சுத்துவீங்களோ அதே மாதிரி சுத்தி போட்டு 2 கொட்டாங்குச்சி பத்த வச்சு அந்த கொட்டாங்குச்சியில நீங்க கையில சுத்தி வச்சிருக்கிறத போட்டுருங்க. வெண்கடுகு படபடபடன்னு பொரியும். அப்படி பொரியறதால உங்களோட கண் திருஷ்டி எல்லாம் பறந்துரும். அடுத்து எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழம் பொதுவா எல்லாரும் வைக்கிறது தான். ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டா வெட்டிக்கோங்க. ஒரு பக்கம் மஞ்சள், மற்றொரு பக்கம் குங்குமம் தடவி வீட்டு வாசல்ல அல்லது அலுவலக வாசல்ல வச்சிருங்க. இன்னைக்கு வச்சீங்கன்னா இதை அடுத்த நாள் எடுத்து போட்டுடலாம். ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டா வெட்டிக்கோங்க. ஒரு பக்கம் மஞ்சள், இன்னொரு பக்கம் குங்குமம் தடவிக்கோங்க. இத நீங்க வீட்டு வாசல் இல்ல அலுவலக வாசல்ல வைக்கலாம். இன்னைக்கு வச்சீங்கன்னா நாளைக்கு அதை எடுத்து முச்சந்தில கொண்டு போய் போட்டுருங்க. இது பொதுவா எல்லாரும் செய்யறதுதான்.